அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ThaipusamViratham எதற்காக இருக்கிறோம், முருகன் நம்மிடம் உண்மையிலே என்ன எதிர்பார்க்கிறார்?
இந்த விஷயம் தெரியாம நிறைய பேர் ThaipusamViratham இருக்கிறாங்க. விரதம் என்பது பசி தாங்கிறது மட்டுமல்ல. கோபம், அகங்காரம், தவறான பேச்சு இதையெல்லாம் கட்டுப்படுத்துறது தான் முருகனுக்கு பிடிச்ச விரதம். உடல் விரதம் இல்லை என்றாலும் மனவிரதம் இருந்தால் முருகன் அருள் உண்டு. சிலர் பால் குடிக்க மாட்டாங்க, சிலர் காலில் செருப்பு போட மாட்டாங்க. ஆனா மனசுல கோபம், பொறாமை அதே மாதிரி தான் இருக்கும். Thaipusam உடலை கஷ்டப்படுத்துற நாள் இல்ல, மனத சுத்தப்படுத்துற நாள். முருகன் நம்ம விரதத்தை எத்தனை நாள் இருந்தோம்னு கணக்கு போட மாட்டார். எவ்வளவு நல்ல மனசுடன் இருந்தோம்னு தான் பாக்குறார். விரதம் என்பது ஒரு நாளைக்கான சடங்கில்ல, நம்ம வாழ்க்கைக்கான கட்டுப்பாடு. Thaipusam நாள்ல குறைவாக பேசுறதே பெரிய விரதம். கோவில் போறோம், ஆனா கோபத்தை உள்ள விட்டுட்டு போறோமா? சிலர் வேண்டுதலுக்காக விரதம், சிலர் நன்றிக்காக. முருகன் நன்றியைத்தான் சீக்கிரம் ஏற்கிறார். எல்லாரும் Kavadi சுமக்கணும்னு அவசியமில்ல. நல்ல மனசிருந்தாலே அது காவடிதான். கோவிலுக்கு போக முடியாதவர்களுக்கும் Thaipusam உண்டு. நல்ல எண்ணமே சிறந்த பூஜை. குழந்தைகளுக்கு விரதம் சொல்லித்தர வேண்டாம், பொறுமை சொல்லித்தாருங்க. இன்று இரவு தூங்கும் முன் ஒரு நிமிடம் முருகனை நினைத்தாலே போதும். ThaipusamViratham எதுக்காக? உடலை கஷ்டப்படுத்தவா, இல்ல மனதை மாற்றவா? பதில் தெரிஞ்சா முருகன் இன்னும் நம் அருகில் இருப்பார். இந்த விஷயம் உங்களுக்கு புதுசுனா ஷேர் பண்ணுங்க. இந்த Thaipusam உங்கள் மனசுக்கு அமைதி தரட்டும். முருகன் அருள் உங்கள் வீட்டுக்கும் வாழ்க்கைக்கும் நிறையட்டும். இப்படியான ஆன்மீக வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகன் அருள் அனைவருக்கும்.